Hello friends, welcome to Kochu Kitchen. இன்றைக்கி சுவையான KaraKulambu செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு துண்டு பூண்டு எடுத்து நல்லா உரித்து நசுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா செவந்துச்சு, நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு வெங்காயம் அரிஞ்சு எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செவக்க வதங்கியாச்சு. நாலு தக்காளி எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்ச நேரம் வதக்கினதுமே நம்ம மிளகா மல்லி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், தனியா ஒரு மூணு ஸ்பூனு. இதை அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம் மசாலாவை. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சால்ட் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா நசுக்கி வதக்கிக்கோங்க. இப்போ KaraKulambuக்கு தேவையான காய் எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு நல்லா நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட. காயை மசாலாவோட வதக்குனதுமே நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருவோம். கலக்கி விட்டுட்டு இதை நம்ம மூடி வச்சு காயை வேக வச்சிடலாம். இப்போ இது கொதிக்கிற நேரத்துக்கு நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது, நம்ம இதை திறந்து பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அரைச்சி எடுத்திருக்க தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் ஊற்றிட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம். தேங்காய் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வருது. இது அப்பப்போ கொஞ்சம் கிளறி மட்டும் விட்டுக்கோங்க.
இப்போ கொதிச்சு நல்லா சூப்பராக வத்தி வந்திருக்கு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான KaraKulambu ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.